ஒன்று கிரெடிட் கார்டு பேக் வந்து கார்டுல மட்டுமல்ல வேற மாதிரி ஒன்று நடக்குது அதாவது நம்ம கொடுத்த ஒரு ஒரு இதை கொடுக்குறோம் ஒரு பணத்தை கட்டுறோம் பணத்தை கட்டின பின்னால கேஷ்பேக் எங்களுக்கு திருப்பி தந்தாங்கன்னா எடுப்பதில் மார்க்கறீதியா எந்த பிழையும் இல்லை விளங்கிட்டா அது உங்களுக்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை நீங்க ஒரு ஆயிரத்தை கொடுக்கறீங்க ஆயிரத்தை கொடுத்த பின்னால உங்களுக்கு அஞ்சு என்ன செய்கிறான் அவ திருப்பி தருகிறான் ஒரு பத்தை திருப்பி தருகிறான் அது உங்களுக்கு மார்க்கத்தில் பிழையாக வராது சரியா ஆனால் இதை பயன்படுத்தினால் உனக்கு திருப்பி தருவேன் என்று ஒரு நிபந்தனை வைத்தான் வலைங்கிடா இந்த கார்டை பயன்படுத்தினா அவளுக்கு கேஷ் பேக் உண்டு வலைங்கிட்டா இந்த க்ரெடிட் கார்டை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கேஷ் பேக் உண்டு அல்லது இந்த அதாவது விடயத்தை பயன்படுத்தி அவளுக்கு கேஷ் பேக் உண்டுன்னா அது அந்த பொருளை வச்சு தான் தீர்ப்பு என்ன செய்யலாம் நம்ம சொல்லலாம் உதாரணமாக கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டு வந்து நிர்பந்தம் என்றது நம்ம பிஸ்னஸ் நமக்கு மா விளங்குது கிரெடிட் கார்டை தேவையில்லாத ஐம்பது மேற்பட்ட மக்கள் இருக்கிறான் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லைன்னு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள மக்கள் இருக்கிறான் எனவே நம்ம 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 பழக்க வழக்கத்தில் சமூகத்தை வச்சு பார்க்குற டைமில் நமக்கு நிர்பந்தமோ நிர்பந்தம் இல்லையா அவசியமோ அவசியம் இல்லை வரலாம் ஆனால் நிறைய மக்கள் அதுக்கு சம்பந்தம் இல்லாம என்ன செஞ்சுக்கிறாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி ஒருவர் வாழ வாழ்வதற்கான சூழல் அவருக்கு அறிக்குமாய் அவர் அதை தான் என்ன செய்யணும் அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் மற்றபடி கிரெடிட் கார்டை வரைக்கும் அது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை சரியா இப்போ இதில் வந்து இங்கே உள்ள நாடுகளில் வந்து அதே கிரெடிட் கார்டுடைய ஃபீச்சர்ஸ் அதனுடைய அதாவது அந்த இயல்பு அந்த வசதிகளை கொடுத்து உங்களோட டெபிட் கார்டில் என்ன செய்கிறாங்க அதை எட் பண்ணி என்ன சொல்லி அது அந்த கார்டை தராங்க அப்படியான கார்டுகளை பொறுத்து எங்களுடைய பணம் அதில் இருக்கிறது ஆனால் கிரெடிட் கார்டுடைய ஃபீச்சர்ஸ் அதுக்கு என்ன செய்கிறது வழங்கப்படுகிறது அப்போ நம்ம அதை என்ன செய்யலாம் நம்ம பயன்படுத்தலாம் கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் முப்பது நாளுக்குள்ளே நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் கட்டுறது அப்படி என்றது மட்டுமல்ல கிரெடிட் கார்டை பிரச்சனை நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் கட்டிட்டா உங்களுக்கு எந்த வட்டியும் என்ன செய்யப்பட மாட்டாது போடப்பட மாட்டாது என்பது மட்டுமல்ல கிரெடிட் கார்டுடைய பிரச்சனை கிரெடிட் கார்டுடைய பிரச்சனை இதுக்கு அல்லாமல் இன்னொன்று இருக்குது கிரெடிட் கார்டு அப்படி என்று சொல்ற அந்த நிர்பந்தமே எதனால வருதுன்னா கிட்டத்தட்ட சுருக்கமா சொல்றதாந்தான் நான் என்ன ஊரில் ஒரு ஒரு சில்லறை கடை ஒன்றைக்கு அந்த சில்லறை கடையில் வந்து நிறைய அதாவது பொருட்கள் வரைக்கும் மக்கள் வாங்குறதுக்கு வைக்கிறாங்க பணம் இல்லாதனால வாங்குறது இல்லை அப்ப நான் சொல்கிறேன் இன்னொரு வசதி கிடைச்சி ஒரு ஆள் சொல்றாரு நீ வாரவங்க எல்லாம் என்ன செஞ்சிரு பொருளை வந்து கடனை கொடுத்துரு நான் உனக்கு அந்த அண்டைக்கு என்ன செஞ்சிடறேன் உன் அக்கௌண்ட்டை நான் கிரெடிட் பண்ணிடுறேன் நீ வந்து என்ன செய்ய அந்த கடனை எல்லாம் பதிஞ்சு அந்த புக்கெல்லாம் எனக்கு என்ன செஞ்சிரு அனுப்பி விடு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு ஆனால் எனக்கு உனக்கு கிடையில் ஒரு எக்ரீமெண்ட் வரக்கூடிய பணத்தில் டூ பாய்ண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கிடையே நீங்கள் எனக்கு என்ன செய்யணும் லாபம் தரணும் ஏதோ ஒன்றுல உடன்பட்டு கல்கிறான் யாரோட கடைக்காரரோட இதுதான் க்ரெடிட் கார்டு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் கட்டினீங்களோ எல்லோ எதுவாக இருந்தாலும் சரி டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த கடையிலேயே நம்ம என்ன செஞ்சிடுவான் எடுத்துருவான் நூறுரூவாய்க்கு நம்ம பொருள் ஒன்று வாங்குறோம் அப்படின்டா அப்போ நான் அங்கே போய் கடனுக்கு நூறுரூவான்னு அவன் பதிஞ்சிட்டான்னு சொன்னால் இந்த பொருள் வாங்கினாலே அவன் போட போகிறது எத்தனை அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றேழரை தான் யாருக்கு அந்த கடைக்கு அந்த குறிப்பிட்ட பணக்காரர் போட போறதுன்னு தொண்ணூத்தி அரை தான் என்ன செய்வார் போடுவார் டூ பாயிண்ட் ஃபைவ் இவர் எடுத்துடுறார் எதனால எடுத்துடுறாரு அப்படின்னா இவனுக்கு கிரெடிட் கார்டு அனுமதியை கொடுத்த உடனே நூறு பேராக இருந்த கஸ்டமர் வந்து ஆயிரம் பேராக மாறிடுறான் ஆயிரம் பேர் இருந்த கஸ்டமர் வந்து ஐயாயிரம் பேராக என்ன செஞ்சிடறான் மாறிடுறான் இந்த ஐயாயிரம் பேரை உருவாக்குறதுக்கு தான் கடன்காரர்களை உருவாக்குவதற்கு தான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்க அப்படி உங்களுக்கு கிரெடிட் கார்டில் சலுகை கிரெடிட் கார்டில் சலுகை கிரெடிட் கார்டில் சலுகைன்னு என்னத்துக்கு போறேன்னா கடன்காரனை கூட்டுறது கடன்காரரை கூட்டுவதற்காகத்தான் கிரெடிட் கார்டு சலுகைன்னு என்ன செய்யறது போடுறது அப்போ உடனே போய் கார்டை வாங்கிடுறது புக்கு வச்சிருந்தா அவமானம் கார்டு வச்சிருந்தா மரியாதை சரியா அப்போ அதனால கார்டை வாங்கிடுறது இந்த கார்டை வாங்குவதற்காக நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் போகும் ஆரம்ப கட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் என்ன கேஷ்பேக் அது இதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி கொஞ்சம் அதில் போய் சிக்கிடுறது உங்களுக்கு வருகிறோம் ஜீரோ என்ன பர்சன்டேஜ் நீங்கள் என்ன செய்யுங்க கட்டிட்டு எடுத்துட்டு போங்க ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி எடுத்துட்டு போங்கன்றோம் அப்போ நம்ம போகிறோம் பொருளை என்ன செய்யறேன் எடுத்துட்டு போயிடும் என்ன அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை தந்து எடுத்துட்டு போயிடறேன் கடன மாறிட்டோம் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம் பொருளை தருகிறோம் பணம் தேவையில்லை என்கின்ற அந்த உத்திக்காகத்தான் அது செய்யப்படுகிறது இங்க மார்க்கடிப்படையில் எது பிழையாதுண்டா நான் கடனை என்ன செய்யறேன் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் கடன்காரர்களை அதிகப்படுத்துவதூடாக அவனுக்கு இவனுக்கு ஒரு எக்ரிமெண்ட் நடந்திருக்கு யாருக்கு அந்த கடைக்கும் அந்த நபருக்கும் இடையில எக்ரிமெண்ட் நடந்தது அப்படி நடந்த எக்ரிமெண்ட் தான் இந்த விசா மாஸ்டர் ஏவிசி அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் இதன் கூடிய எல்லாமே வந்து அந்த எக்ரிமெண்ட்ல நடக்குது நான் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கட்டினாலும் கட்டாது விட்டாலும் சரி அவர்களுக்கு இடையில உள்ள டீலிங் என்ன அது நடந்து கொண்டே தான் இருக்கும் அதுக்கு காரணமாக அமைகின்றவன் டிரெக்ட்லி யாருன்னா நான் தான் எனக்காகத்தான் அந்த எக்ரிமெண்ட்டை அவங்களுக்கு என்ன செய்யுது இந்த கடன்காரனுக்காகத்தான் அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க எக்ரிமெண்ட் பண்ணி இருக்கிறார்கள் ஸோ கிரெடிட் கார்டு நீங்கள் நாற்பத்தஞ்சு நாள் சைன் பண்ணிச்சோ இல்லையோ எல்லாமே என்ன ஹராம் தான் அந்த சைனை நம்ம கரண்ட் பில்லுக்கும் போடத்தான் செய்கிறோம் ஃபோன் பில்லுக்கும் அந்த சைன் போடத்தான் செய்கிறோம் மேலதிகமாக நீங்கள் என்ன இதுக்கு உரிய நாளில் கட்டாது விட்டால் நீங்கள் ஹராம் என்ன செய்யணும் கட்டணும் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டணும் வந்து எழுதிடுறான் கரண்ட் பில்லே என்ன செய்யுது வருகிறது நீங்கள் பார்க்கலாம் அதை அதே போல் தண்ணி பில்லெல்லாம் என்ன செய்யுது அது வர தான் செய்யுது அதே இதுதான் இதெல்லாம் என்ன செய்கிறது வருகிறது அடிப்படை வசதியா மேலதிக வசதியான்றது மட்டும்தான் இங்கே என்ன பிரச்சனை அதனால் கிரெடிட் கார்டு வந்து யாருக்கு நிர்பந்தம் பண்ணுறது அவருக்கு தெரியும் உண்மையாக ஒத்தருக்கு வந்து தெரியும் கிரெடிட் கார்டு எனக்கு நிர்பந்தம் நிர்பந்தம் உள்ள அவங்க வைக்கிறாங்க பிஸ்னஸ் நபர்களில் அவங்க கிரெடிட் கார்டை வச்சு தான் பே பண்ணணும் மட்டும் சில அதாவது இப்போ சில அமெரிக்கா யூகே அந்த மாதிரி இடங்களுக்கு போனால் ஜெர்மனி போன இடங்களுக்கு போனால் டோட்டலாக என்ன இந்த கார்டை வச்சு தான் நீ வந்து ஒரு பார்க்கிங்கே என்ன செய்யலாம் போடலாம் என்கின்ற அளவில் இருந்தால் அது அவருக்கு என்ன ஒரு பிஸ்னஸ் நபருக்கு அது நிர்பந்தமாக இருக்கலாம் ஆனால் அது இல்லாத அடிப்படையில் அடிப்படையோட தீர்ப்பு என்னென்னா கூடாது அது வட்டி அதை நம்ம என்ன செய்யக்கூடாது பயன்படுத்தக்கூடாது கேஷ்பேக்கை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண உனக்கு கேஷ்பேக்கை என்ன பயன்படுத்தக்கூடாது விளங்கிட்டா அப்படி இல்லாத பட்சத்தில் எனது பண பணம் அங்கே இருக்குது எந்த பணத்துக்கு நான் பொருளை வாங்குறேன் என் பணத்துக்கு வாங்கின பொருளுக்கு அதை உனக்கு திருப்பி என்ன செய்யறேனா நான் உனக்கு ஐநூறு திருப்பி தாரே நூறு திருப்பி தாரேன்னு சொன்னால் அது என்ன அது வந்து வட்டியும் கிடையாது எதுவும் கிடையாது காரணம் அது எந்த பணம் ஆல்ரெடி இருக்குது அந்த பணத்தில் தான் அவன் கட் பண்ணால் அந்த பணத்தில் ஒரு பகுதியை தான் என்ன செய்கிறான் அவ எனக்கு திருப்பி தருகிறான் இதுதான் சுருக்கம் இதுதான் இந்த கடைகளில் போய் நம்ம பொருட்கள் வாங்குவோமே வாங்குற டைமில் குழுக்கள் முறையில் உங்களுக்கு ஒரு கார் வழங்கப்படும் அப்படி சொல்லி போய் டெய்லி குளி ஒரு காரும் கிடைக்காம போன பாட்டியெல்லாம் சரியா அப்படி ஒரு போடுவாங்களே அதேதான் சட்டம் நீங்கள் வந்து எல்லாம் வாங்குகிற டைமில் மேலதிகமாக நீங்கள் ஒன்றும் செய்யலை பொருளை வாங்கினது குழுக்கள்லாம் என்ன செஞ்சது அது போட்டது மட்டும் மார்க் அடிப்படையில் என்ன அதில் பிழை இல்லை அது அல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு பணம் கட்டுறீங்க அல்லது ஒரு டபுளாக என்ன செய்யறீங்க ஒரு அமௌண்ட்டை கட்டுறீங்கன்றா தான் அதை என்ன செய்யும் ஹராமாக மாறும்